T N P S C group two group two A எழுதும் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு இந்த பதிவு. வரும் பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று T N P S C group two two A தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் ஒரு மாதிரி தேர்வு இந்த பதிவில் நாங்கள் பதிவிட்டுள்ளோம். இந்த தேர்வை வந்து இந்த நீங்கள் எழுதி இரநூறு வினாக்கள் அந்த டைம்குள்ளே நீங்கள் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்ற இலவச மாதிரி தேர்வு Unique Academy and Unique I A S அகாடமியின் சார்பாக இந்த யூடியூப் லிங்க்கில் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த தேர்வு எழுதி பாருங்கள். அந்த தேர்வு எழுதிய பிறகு அடுத்த ஒரு லிங்க்கில் ஆன்சர் கீ நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த தேர்வு எழுதிட்டு அடுத்து இன்னொரு பதிவில் நீங்கள் வந்து அந்த ஆன்சர் கீ இருக்குது, அதையும் நீங்கள் எடுத்து என்ன மதிப்பெண் இரநூறுக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண் எடுக்க முடியுது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த ஒரு அரிய வாய்ப்பை T N P S C group two group two A எழுதும் மாணவர்கள் பயன்படுத்தி அடுத்து நடைபெறும் அரசு தேர்வு எழுதி வெற்றி பெறுமாறு யூனிக் அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேர்வு எழுதும் பொழுது, இந்த மாதிரி தேர்வு எழுதும் பொழுது உங்களால் எந்த அளவுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடிய முடிகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். நேராக வந்து டேரெக்டாக அந்த தேர்வு எழுத போகும்போது டைம் பத்தலையே அப்படின்ற ஃபீலிங் வந்து இந்த தேர்வு எழுதுவதனால் அதை சரி பண்ணி அங்கே போய் எழுதுகிறப்ப நல்லா எழுதலாம். அதுக்கான வாய்ப்பு Unique Academy வழங்கியுள்ளது. இதை பயன்படுத்தி இந்த தேர்வு எழுதும் மாணவர்கள் அனைவரும் நீங்கள் தேர்வில் வெற்றி பெறலாம் என்று வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த லிங்க் கொடுத்துருக்கிறதுலேருந்து நீங்கள் கிளிக் பண்ணி அந்த கொஷின் டோட்டலாக நீங்கள் தேர்வு எழுதலாம். அடுத்த ஒரு லிங்க்கில் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் ஆன்சர் கீ வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் எவ்வளோ சரி தவறு அப்படின்றத நீங்கள் தெரிந்து அந்த மதிப்பெண் எந்த அளவுக்கு எடுக்க முடியுதுன்னு நீங்கள் செல்ஃப் டெஸ்ட் நீங்களே தெரிஞ்சிக்கும் போது கவர்மெண்ட் தேர்வில் போய் எந்த அளவுக்கு எடுக்க முடியும் அப்படின்றத இங்கிருந்து நீங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு இது இதிலிருந்து கணிக்க வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.